vedasandur அருகே மக்கள் தொடர்பு முகாமில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொதுமக்களிடம் பொறுமையாக குறைகளை கேட்டறிந்த ஆட்சித்தலைவரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா வெம்பூர் கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமை தாங்கி தமிழக அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் விளக்கி பேசினார். அதனைத் தொடர்ந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தொழிலாளர் நலத்துறை, ஊரக வாழ்வாதார இயக்கம், ஊரக வளர்ச்சித்துறை, வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களின் கீழ் நூத்தி ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு புதிய வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பதினெட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் பின்னர் பொதுமக்கள் ஒவ்வொருவரிடமும் பொறுமையாக கோரிக்கை மனுக்களை பெற்று தேவைகளை கேட்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளை வலியுறுத்தினார். இந்த செயல் பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ஏதாவது ஒரு அரசினுடைய திட்டங்களை பெறுவதாக இருந்தாலும் சரி, ஒரு அலுவலகத்தை
பேர் வீரமலை. லட்சுமி.
இதுக்கு முன்னாடி இல்லையா? தையல் தொழிலாளர் தான். முன்னாடி தைச்சிட்டு இருந்தீங்களா? எப்ப பதிவு பண்ணீங்க?
வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் வந்து அன்னை அபிராமி மகளிர் சுய உதவிக்குழு ரெடியா இருங்க.
மெம்பரா இருக்கீங்களா?
தொழில் வந்து சிக்கன் கடை.
தையல் தையல் தொழிலாளர் அறுபது வயசு முடிஞ்சுட்டு. இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய பதினெட்டு வருஷமா அது பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். நம்ம இருபத்தி ஒரு சங்கங்கள் இருக்கு நலவாரியம், அதுல பதிவு செஞ்சாங்கன்னா இப்போ அவங்க அறுபது வயசு ஆனா மாசம் மாசம் அவங்களுக்கு பணம் வரும். பொதுமக்களுக்கு இன்னும் அது கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கு.
அவர்களை தொடர்ந்து தோழிப்பட்டி வேளாண் துறை பயனாளிகள் ரெடியா இருங்க. வீரமலை அவர்களை தொடர்ந்து வேளாண் துறை திரு
தண்ணி பாயுதுங்களா? எவ்வளவு லேண்ட் வச்சிருக்கீங்க?
அடுத்ததாக நமது பயனாளிகள் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
அண்ணா, இது வேற
வேடசந்தூர் வீடியோ சார் கொஞ்சம்.
சரி சரிம்மா, சரி சரிம்மா, சரி ஓகே. சரி, இப்போ எங்க இருக்கீங்க? வீடு வீடு கட்டியிருக்கீங்களா?